வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. என் வாழ்க்கை இப்படியே எத்தனை நாளைக்கு போகும்னு சொல்லி எனக்கே தெரியலை. எனக்கு குடும்ப பாசம்னு இருந்ததையே சுத்தமாக மழுங்கடிச்சு மறக்கடிச்சு ஒரு கொத்தடிமையாக அந்த வீட்டில் வந்து வாழ வச்சு, என்னை இவ பொண்டாட்டியா இல்லை, இவ பொண்டாட்டி கிடையாது, எனக்கு வந்து கள்ள பொண்டாட்டி தான் இருந்தாலும் சொல்கிறேன். இந்த வீட்டில் வந்து ஆம்பளையாக நான் நடக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு வாய்ப்பு இல்லை. என் குடும்பத்தோட இன்னைக்கு காலையில் சுமி எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. நான் காலைல எப்பயுமே வந்து 6 to 6:30 மணி போல் டீ கடைக்கு போவேன். அதை மாதிரி இன்றைக்கும் போய் பேச்சியம்மன் டீ கடையில் போய் டீயை குடிச்சிட்டு, எப்பயும் ஃபோனை கையில் தான் கொண்டு போவேன், பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு தான் போவேன். பப்பு நானும் கூட்டு போயிட்டு அதை வந்து வாக்கிங் போட்டு கக்கா போகும், அப்புறம் திருப்பி வரும். அதை ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே வெளியே ரவுண்ட் அடிச்சுட்டு வருவேன். நான் பேப்பர் பேப்பர்லாம் வாங்கிட்டு பால் பாக்கெட் வாங்கிட்டு வர்றது என்னுடைய வழக்கம். இதுதான் ரெகுலராக நான் காலைல பண்ணுறது. காலைல யதார்த்தமாக இன்றைக்கி 6:30 மணிக்கெலாம் வந்து சுமிக்கிட்ட
நான் ரெகுலரா காலையில எந்திரிச்சு அப்படியே போய் 50 வருஷத்துக்கு வேலையை முடிச்சுட்டு பில்டிங் கட்ட போறேன்.
6:30 மணிக்கு, 6:30 மணிக்கு நான் இங்கே பாரு பேசும்போது இடையில நக்கல் பண்ணாத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இன்ஜினியரா நீ?
முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன். உன்கிட்ட இதை சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் நீ வந்து என்னை தலையை சீவிர போகிறது கிடையாது. என்ன நடந்துச்சுன்னா, சுமி ஃபோன் பண்ணுச்சு காலைல 6:30 மணிக்கு. அதுவும் என்னைய மாதிரி இந்த இன்ஸ்டாவில் இந்த குற்றாலத்தில் இன்றைய நிலவரம் பேப்பரில் போடுவாங்கல்ல, குற்றாலத்தில் தண்ணி நல்லா விழுகுது, இப்போ வாங்க குடும்பத்தோடு வந்தால் குளிச்சுக்கலாம், நல்லா தண்ணி அருமையாக விழுகுது, எல்லா அருவிகள்லையும் வந்து குளிக்க அலோவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வீடியோக்களை பார்த்துருக்கும் போல், இன்ஸ்டாகிராம்லையும் பேப்பர்லையும் எதுலேயோ பார்த்துருக்கும் போல். யதார்த்தமாக நீ காலைல 6:30 மணிக்கெலாம் எனக்கு ஃபோனை போட்டு, ஏங்க நம்ம எல்லாம் சேர்ந்து குடும்பத்தோட குற்றாலம் போய் எம்புட்டு வருஷம் ஆகுது, நீங்களும் இவ கூட சேர்ந்ததுலேருந்து எங்களை ஒரு தடவை கூட இந்தா குற்றாலம் கூட்டு போகிறேங்கிறீங்க, வேணாம் இவ வை வாங்குறீங்க, அவளுக்கு நீங்கள் அப்படி பயந்து என்னங்க வாழ்க்கை நடத்துறீங்க, நம்ம எல்லாம் குடும்பத்தோடு போயிட்டு வருவோங்க, அவளை எல்லா இடத்துக்கும் நீங்கள் கூட்டு போயிட்டு வந்துட்டீங்க, கணக்கம்பட்டி போயிருக்கீங்க, பிள்ளையார்பட்டி போயிருக்கீங்க, ஒகேனக்கல் போயிருக்கீங்க, ஏற்காடு, பெங்களூரு, நீ போகாத ஊரே இல்லை, அவ்வளோ ஊர் சுற்றிட்டு வந்துட்டீங்க.
சுடுகாடு போறேன்.
சுடுகாட்டுக்கு போகிறதா இருந்தால் நீ மாத்திரம் போ, என்னை எதுக்கு கூப்பிடுற, நீ மூடிக்கிட்டு சும்மா இரு.
நீ தான் போகணும், நீ தான் கூட வரணும்.
நான் என்ன சொல்கிறேன், உனக்கு கட்டுப்பட்டு நான் கிடையாது, என் குடும்பத்தோட குற்றாலம் போகிறதுக்கு உங்ககிட்ட அனுமதி வாங்கணும்னு அவசியம் மயிரும் கிடையாது. நான் போகிறதா இருந்தால் நான் போயிட்டு வருவேன், உங்ககிட்ட கேட்கணுங்கிறது கிடையாது. நாங்கள் எத்தனை வருஷம் சந்தோஷமாக இங்கேருந்து ஜாலியாக போய் பாட்டு கேட்டுக்கிட்டே போய் லெமன் சாதம் கறி எல்லாம் வச்சு சாப்பிட்டு குளிச்சுட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு
போறேன்.
தலப்பாக்கட்டு பிரியாணியோ லெமன் சாதமோ ஏதோ ஒன்று எங்களுக்குன்னு சொல்லி ஒரு குடும்பமாக போயிட்டு வந்த காலம் போய் இப்போ வந்து எங்கேயுமே போக முடியாமல் இவ கூட ஒரு தடவை நான் குற்றாலம் போயிட்டு வந்துட்டேன், ஒரு தடவைக்கு 2 தடவை போயிட்டு வந்தாச்சு. இப்போ என் ஒய்ஃபு சொல்கிறதுல நியாயம் இருக்கா இல்லையா? சரி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு தடவை போயிட்டு வந்துருவாங்க வாங்க, என்றைக்கும் சொல்லாதவ எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு அவளும் வந்து இந்த மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த சொகையில் அது இதுன்னு சொல்லி இதெல்லாம் வந்து பேசுறது என் காதுக்கும் விழுகுது, நீங்களும் எல்லாரும் பார்க்குறீங்க. அதையும் மீறி யாரும் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியாது, குடும்பத்தோடு வாங்க நம்ம போயிட்டு வருவோம். இப்போ அவங்களுக்குள்ள எது பஞ்சாயத்தா என்னன்னு தெரியலை, அது இப்படி ஒரு கேரக்டர் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இன்னைக்கு துணிச்சலாக வந்து சுமியே என்னை கூப்பிடுது, வாங்க குற்றாலத்துக்கு போயிட்டு வருவோம், நீங்கள் நான் பிள்ளைங்க எல்லாம் போவோங்குது. என்னப்பா புலம்பிக்கிட்டு இருக்க?
ஏன் தெரிஞ்சா என்ன பண்ண போறேன்? அப்படி ஒரு விஷயமே நடக்கலை. என்னை அவங்க பக்கம் வந்து வீட்டுக்கு குடும்பத்தோட கொண்டு வர்றதுக்கு அவங்க போடுற பிளான் அது. இது எனக்கும் தெரிஞ்சு போச்சு. என் பொண்டாட்டி அந்த அளவுக்கு வந்து கேவலமானவ கிடையாது. இப்பயும் நான் சொல்கிறேன்.
துபாய் மேட்டரை பார்த்துட்டு பூச்சி மாதிரி தட்டி விட்டு போனேன். நீ துபாய் மேட்டர் தெரிஞ்சா மட்டும் நான் அப்படி அழுக போயிட்டேன்.
இன்னைக்கு தான் டெய்லி நான் ஒரு விஷயம் கேட்குறேங்க. இப்போ இன்ஸ்டாகிராமில் நீங்கள் டெய்லி பார்க்குறீங்களா? யார் பார்க்குறீங்களா பார்க்கலையா தெரியலை. ஏஐ செய்திகள், அதாவது ஒருத்தவங்க பேசுகிற மாதிரி என்னது, மட்டக்களப்பான் கிட்டப்படுப்பான், கிட்டப்படுத்தால் கொட்டை கடிப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்று வருது. அது உண்மையிலேயே அவங்க வந்து பேசுனதா? அதே மாதிரி இந்த ஒரு இதை கடத்தினவங்களுக்கு நீதி வேணும் அப்படின்ட்டு போய் கேட்டாங்களா, நீதியும் இல்லை ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வருது. செய்திகள் வாசிச்ச மாதிரி. இதெல்லாம் உண்மையா பொய் தானே? ஏஐ தொழில்நுட்பம் தானே? அதை மாதிரி தான் துபாய் மேட்ரும்.
இதே மாதிரிதான் நானும் அச்சு வயசுல பேசுறது ஏ1 முத்து தொழில்நுட்பங்க.
அது டேய் இவன் எங்க வர்றா, எதுக்கு எதோட ஜாயிண்ட் பண்றா பாடுறா.
அதுதான் சொல்றேன்.
ஏ
ஏண்டா துபாய்க்காரனுக்கு திறந்து காமிச்ச மேட்டர் ஏ1 முப்பது, அப்ப நான் 1 லட்ச ரூபான்னு பேசுறது ஏ1 முப்பதேன். சரியா?
நீ வந்து பேசுனது உண்மை.
அப்ப கூட பேசுற சத்தியம் பண்றியா?
நீ வந்து 1 லட்சம் ரூபா நீ சத்தியம் பண்ணு, 1 லட்சம் ரூபா நீ வந்து பேசுனது பொய் கிடையாது.
எதுல? சரி, நான் சத்தியம் பண்றேன். நீ வந்து அதை காமிச்சது உண்மையா நுட்பம் தொழில்நுட்பமான்னு முதல்ல சத்தியம் பண்றியா?
இந்த மாதிரி எங்க பாருங்க, நான் ஒரு விஷயத்துக்காக ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றேன்.
சரி, உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணி ஆமா அது பொய் தான் அப்படின்னு நீ சத்தியம் பண்ண, நான் கூடத்துல சத்தியம் பண்றேன்.
அப்படியா? நீ பேசுனது அஸ்கி வாய்ஸ்ல பேசுனதுல இருந்து 1 லட்சம் பேரம் பேசுனதுல இருந்து சிங்கப்பூருக்கு நீ போயிட்டு வந்தது வரைக்கும் உண்மை.
நான் பேசுறது உண்மையா பொய்?
இதுல வந்து எந்த பொய்யும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
சிங்கப்பூருக்கு போனாலும் அதுல வாங்கி ஒரு வேளை சோறு தான் நீ தின்னவர், அதுவும் உண்மைதான்.
அதுக்குதான் வருஷம் பூரா இந்த எங்க இந்த பேச்சு மாத்திரம் பேசாத தயவு செய்து. என்ன ஒரு வேளை சோறு தின்னேன், இதுக்கு தான் ஒருத்தனை கெட்ட வார்த்தையில கிழிச்சேன் நான்.
அவனை கிளி, என்னைய கிளி பாப்பா.
அப்புறம் உன்னையும் சேர்த்து உன்னையும் உங்க ஆத்தா எல்லாம் சேர்த்து மொத்தமாக கிழிப்பேன் குடும்பத்தோட.
உன் டக்குல அப்புறம் நான் கிழிப்பேன், நானும் கிழிப்பேன், எல்லாரையும் சேர்த்து வச்சு.
முகரைய பாரு, எதுக்கு கிழிக்கிற? இல்லை இல்லை, நான் சொல்றது இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியில் இதெல்லாம் வந்து இந்த துபாய் மேட்ரு இதெல்லாம் வந்து கிராபிக்ஸுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
சரி,
ஆனால் நீ பண்ணது எல்லாமே ஒரிஜினல், அது வந்து எனக்கும் தெரியும்.
ஆமா, அவங்க பண்ணது கிராபிக்ஸ், நாங்க பண்ணது ஒரிஜினல்.
தெரிஞ்சு நீ பண்ண ஒரிஜினல் தாண்டி நீ வாய மூடு தயவுசெய்து.
ஆமா, அப்புறம் நல்லதுக்கு நானே பார்க்க பொண்ணுக்கு உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணு, உங்க அப்பா மேல சத்தியம் பண்ணு, முருகன் மேல சத்தியம் பண்ணு.
நான் பேசும்போது ஊடால பேசாத. பண்ணுவேன் நான். கேட்குறேன், ஊரெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு வந்த உன்னையவே வச்சு நான் குடும்பம் நடத்தும் போது என் பொண்டாட்டி அப்படி ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் பண்ணலை.
ஆமா ஆமா, அதனாலதான் நீ ஆமா
நான் கூட இருந்திருந்தா எதுவும் நடந்திருக்காது. அப்படியே நீ சொல்கிற மாதிரியே வச்சுக்கிட்டாலும்
நீ கூட இருக்கிறப்பதானே எல்லாம் உலமாத்திரம் பண்ணாலும் விட்டு விட்டு வந்த.
கிடையாது. இதுக்கு நான் எங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணுவேன்.
எதுக்கு?
எங்கள் அம்மா மேலே சத்தியமா நான் கூட இருக்கும்போது எந்த தப்புமே சுமி பண்ணலை. என் பிள்ளைங்க மேலே சத்தியமா.
அப்படியா?
போதுமா?
அப்படியா?
போ.
பண்ணாம அப்புறம் எதுக்கு வந்த?
எதுக்கு
அதே மாதிரி துபாய் மட்டும் அது உண்மை பொய் தான் சொல்லி பண்ணு.
நீ உன்னுடைய மோகத்திலையும் பெண் மோகத்திலையும் காமத்திலையும் வந்தவன் நான்.
நீ என்னென்ன பண்ணி பண்ணி பார்த்து நீ வந்த அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரியும்.
ஆமா, நீ தான் என்னை வசியம் போட்டு மயக்கி இந்த செய்வனை செஞ்சு வச்சு உட்கார வச்சிருக்க.
ஆமா ஆமா, நீ பெரிய அப்படியே பல கோடி ரூபாய்க்கு அதிபதி.
பிலி சூனியக்காரி பிசாசு. அப்போ விட வேண்டியதானே, எதுக்கு என்ன பிடிச்சி தொங்கிக்கிட்டே கிடக்குற?
ஆமா, அந்த ஒட்டி போடுற அட்டைப்பூச்சி இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன?
அப்போ போ கிளம்பு, பெரிய கடப்பாறையா தேடிக்கிட்டு. நான் கேட்குறேன், இங்கே பாரு, வாயை மூடு பேசாமல்.
நீ போ வெளியே குழப்பா
என் வீட்டில் குடும்பத்தோட குற்றாலத்துக்கு கூப்பிடுறாங்க, நான் கண்டிப்பாக போவேன். இவ கூட எல்லா ஊரும் நான் சுற்றிட்டேன். அப்படி அந்த காரில் ஏறி உட்காரலன்னா இனிமேல் நீ உட்கார வேணாம். ஏற்கனவே இதே காரில் சுமி உட்கார வச்ச இடத்துல நான் உட்கார மாட்டேன், சாணியை போட்டு கழுவேண்டா. வெக்கமான சூடு சொரணம் இல்லாமல் அதே இடத்துல தான் உட்காந்து வர்றா. இவ மூஞ்சி இவெல்லாம் சும்மா ரோசக்காரின்னு நினைக்கிறீங்களா? ரோசக்காரி மாதிரி நடிப்பா.
இதே மாதிரி நான் வந்து அங்க போனவன் இங்க போனவன் அவன்கிட்ட போனவன் இவன்கிட்ட போனவன் ஏறி உட்கார்ந்த கார்ல அவ உட்கார்றப்ப அவ வந்து சோத்துல உப்பு போட்டீங்கிறா.
இவ காசுக்கு ஆசைப்பட்டவ.
வெக்கமான சூடு சொன்ன இல்லையா?
அது எங்க காரு, என் காரு, என் மயங்காரு, நான் பணம் கட்டுறேன் டீவு.
என்ன நொம்மா காரு, நொம்மா காரோட காசு, அந்த காசு எங்க இருந்து சம்பாதிக்கிற? என்னைய கழுவி ஊத்தி சம்பாதிக்கிற.
உன்னைய கழுவி ஊற்றலாம் ஒரு மயிரும் புடுங்கலை. நீ ஒரு ஆளா?
எதுக்கு நீ என்ன உழைச்சு சம்பாதிக்கிறியா?
ஏன் உன்னைய கழுவி ஊற்றலைன்னா நான் உழைச்சி தான் சம்பாதிக்கிறேன்.
ஏன் நீ என்ன உழ உழைக்கிறியா?
அப்புறம் ஓசியில் படுத்து ஏசியில் காற்று வாங்குற உனக்கே இவ்வளோ அதப்பு இருக்கும்போது உழைச்சி சம்பாரிச்சவன் நான்.
என்னத்த உழைக்கிற? டெய்லி உட்காந்து என்னை கழுவி கழுவி ஊத்துற.
25 வருஷமா வீட்டுக்காக உழைச்சிருக்கேன்.
ஓசில அப்படியே எல்லாத்துக்கும் அவுத்து காமிச்சாலே நீ பொண்டாட்டின்னு சொல்லும் போது
சரி, நான் கேட்குறேன் ஒரே ஒரு கேள்விக்கு இதுக்கு மாத்திரம் பதில் சொல்ல சொல்லுங்க. இப்போ தானே யூடியூப்புக்கு வரதுக்கு முன்னால் டிக்டாக்ல இருக்கும்போது வீடியோ போட்டால் காசா? இல்லை இல்லை, சும்மா தானே இருந்தோம். அப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன்ல, 3 வருஷம் முதல்ல 4 வருஷம் வரைக்கும் நீ என்கிட்ட வாங்கி தின்ன காசு பூரா எந்த காசு?
எவ்வளவு கொடுத்த நீ?
கம்பெனியில் வேலை பார்த்து மேனேஜர் இருந்து சம்பாரித்த காசு தானே.
எப்படி கொடுத்த? எப்படி கொடுத்தேன்னு சொல்லு. எப்படி கொடுத்த?
15,000 ரூபா.
கிழிச்சா பிச்சு போயிடும் உனக்கு.
உங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்லு, 15,000 ரூபா நீ வாங்கலைன்னு.
15,000 எங்க கொடுத்த? 1000 2000 அப்பப்ப செலவு கொடுக்க. 15,000 எங்க கொடுத்த?
இந்த பேச்செல்லாம் பேசாத. 1000 2000 ரூபா வாங்கிட்டு தான் நீ என் கூட இருந்தியாக்கும்.
நீ முதல்ல அதிகமா கொடுத்த அந்த மோதிரம் வாங்கி கொடுத்துருக்க.
இந்த பேச்சு பேசவே பேசாத.
எதுக்கு பேசுற?
மாதம் மாதம் 15,000 ரூபாய் என்னை கொடுத்துட்டு என் கூட இருந்துக்க நீ சொல்லலை.
அப்படி சொன்னதுக்கு பின்னாடிதான் நீ மீடியாவே ஆரம்பிச்சு மீடியாக்குள்ள வந்த. எனக்கு இந்த மோதிரம் வாங்கி கொடுத்த 2 கிராம் போடா பிராடு.
அதுக்கப்புறம் லட்ச லட்சமாக சம்பாரிச்சு கொடுக்குறேன். நான் சொல்கிறது 15,000 ரூபாயவே நம்ப மாட்டேங்கிறா பாருங்க.
ஆயிரம் சொன்னாலும் பிராடு.
15,000 ரூபா என்கிட்ட கேட்டது, எப்பா நான் 5ஓ 10ஓ தர்றேன் உனக்கு, மாதம் மாதம் நீ செலவுக்கு வச்சுக்க, நீ பார்த்துக்கோ, உன் குடும்பத்தை பார்த்துக்கப்போ, பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்குன்னு சொன்னதுக்கு, என் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒன்றும் அவ்வளோவா செலவு கிடையாது, அவங்க ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, ஃப்ரீ தான், எனக்கு மாத்திரம் நீ வந்து மாதம் மாதம் ஒரு 25 ரூபா கொடுண்டா. என்னால் அவ்வளோ தர முடியாது, என் மொத்த வருமானமே அப்போ 25 to 30,000 தான். அப்போ நான் ஒரு 15 ரூபா உனக்கு தர்றேன், என் குடும்பத்துக்கு ஒரு 15,000 ரூபாய் நான் வச்சுக்கிறேன்னு சொல்லி இவகிட்ட டீலிங் பேசி அது ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் இவ கூடவே நான் வந்தேன். இன்னைக்கு அப்படியே மாற்றி பேசுகிறா. 15,000 ரூபா வாங்கலைன்னு சொல்லி இவங்க அம்மா அமிர்தம்மா மேலே சத்தியம் பண்ண சொல்லுங்க. இல்லையா பிடாரி அம்மே உன்னையும் உங்கள் அம்மாவையும் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் தப்பே பண்ணலையே, நான் உள்ளதை ஒத்துக்கிறேனே.
எதுக்கு 15,000 நீ கொடுத்த எனக்கு?
15,000 ரூபா கொடுத்தாலும் உழைச்சி தானே கொடுத்தேன்.
நீ 15,000 கொடுத்தியா?
நீ உழைச்சி சம்பாதிக்கிறியான்னு என்கிட்ட கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்கிறேன்.
நீ எனக்கு 15,000 கையில காசு இல்ல, கொடுத்தியா?
கொடுத்தேன் நான் என் கடவுள் மேலே ஆனே உனக்கு 15,000 ரூபா நான் கொடுத்தேன்.
நீ கண்டுபிடிக்க எனக்கு. சரி விடு, பாப்போம்.
சரி, 15,000 ரூபாங்கிறதே விடுங்களேன். இப்போ 15,000 ரூபாய்க்கு எதுக்கு ஆர்குமெண்ட் பண்ணுற? இப்போ நீ மாதம் மாதம் நீ என்ன எம்புடு வாங்குற?
இந்த காசை இந்த பேச
நீ உங்களுக்கே தெரியும்ல, மாதம் மாதம் இப்போ எவ்வளோ நகை வாங்கியிருக்கா, எவ்வளோ பணம் வாங்கியிருக்கா, எப்படி ஏசிக்கே 8,000 ரூபா பணம் கட்டுறா.
இப்ப வந்து கதையை நீ பேசக்கூடாது. நீ என்ன இப்ப பேசுன?
இப்போ கதையைத்தான் நான் பேசுவேன்.
பேச வர்ற கதையை மட்டும் தான் பேசணும். கன்சல்டிங்ல வேலை செய்யும்போது 15,000 நான் கொடுத்தேன் அப்படி ஏன் போய் பேசுறேன்? 1000 2000 அப்பப்ப செலவு கொடுத்தேன்.
கிடையாது.
இல்லப்பா ஜெர்மனி கொடுத்தேன்.
நான் கொண்டு வர்ற காசுல நான் சொல்றதை கேளு.
நீ வாங்குற காசே அவ்வளவுதான் வாங்குவேன்.
இதே திருப்பூர்ல வந்து நானும் வண்டி விற்க வந்திருக்கேன்.
நீ இங்க பாரு, கன்சல்டிங்க கதையை பேச ஒரு என்னைய பேச விடு.
வித்துட்டு பாக்கெட்டுக்குள்ள இருக்கிற ரூபாயில 1000 2000 ரூபாய் நீ ஆட்டையை போட்டது இல்ல? ஆ
நீ வா கன்சல்டிங்ல சம்பாரிச்சதுல எனக்கு காசுன்னு போட்டது இந்த 2 கிராம் மோதிரம் உழைப்புல வாங்கி போட்டது.
சரி.
அதுக்கப்புறம் தான் மீடியாக்குள்ள வந்துட்டு அவங்க கம்பெனில இருந்து வேலையை விட்டு எடுத்துட்டாங்க.
அப்ப கம்பெனியில உடனே ஒன்றும் வேலையை விட்டு எடுக்கல.
அதுக்கு பின்னாடி தான் நீ வண்டியை வாங்கி வாங்கி வித்துக்கிட்டு இருக்க. நீ டிக்டாக்ல உட்காந்து மிச்ச கண்ணு முடிய தோண்டி போடுவேன்.
உன் கூட பழகுனதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு.
நீ உட்காந்துக்கிட்டு கம்பெனில வீடியோ போடுவேன், லைவ் போட, எந்த கம்பெனிக்காரன் வேலைக்கு வச்சுக்குவேன் உன்னைய?
அதான் உன்னாலதான் வேலை போச்சுங்கிறேன் நானு.
24 மணி நேரமும் போறது அங்கிட்டு திருட்டு போட்டு அங்கிட்டு.
உன்னாலதான் வேலை போச்சு முழுக்க முழுக்க.
ஆமா, என்னென்ன வேலை போச்சு, வாழ்க்கை போச்சு, எல்லாமே போச்சு.
நான் நடுத்தருவுக்கு வந்ததுக்கு காரணமே நீ தான். சரி, நான் கேட்கிறேன், உன்னால நடுத்தருவுக்கு வந்தவன் உன்னைய வச்சே சம்பாதிக்கிறதுல என்ன தப்பு? உன்னைய பேசி உன்னை கழுவி ஊற்றி வர்ற காசுல
ஒத்துக்கிட்டு போ, ஒத்துக்கிட்டு போனா என்ன?
நான் கேட்கிறேன், இவளால தானே எனக்கு வேலையே போச்சு. ஒருத்தன் என்ன பண்ணுவேன், புத்திசாலி, யாரால நம்மளுக்கு நட்டமாச்சோ அவனாலேயே அவங்கனாலேயே சம்பாதிக்கிறவன் தான் புத்திசாலி. நான் புத்திசாலித்தனமாக யோசித்தேன், உன்னைய வச்சே வீடியோ போட்டேன், உன்னையவே கழுவி ஊத்துனேன், சம்பாரிச்சேன். இதில் என்ன தப்பு? ஏன் என் பேரை சொல்லி இவ சம்பாதிக்கலாமா? தினம் என்னை கழுவி ஊத்துறது, என்னை அடிக்கிறது, மிதிக்கிறது, முடியை பிடிச்சி ஆஞ்சி விடுறது, இவ்வளோ வேலைத்தனம் பண்ணி இவ சம்பாதிக்கலாமா? நான் இவளை பற்றி பேசி சம்பாரிச்சு அந்த காசை இவளுக்கே கொடுக்கறதுல என்ன தப்பு? உன் கூட வந்ததுனால என்னையத்தான் மாமா புரோக்கரு மானம் கட்டவேன்னு சொல்லி 1008 கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு பதில சொல்லு. நானும் சொல்லிட்டேங்க பல தடவை. இப்பயுமே நான் என்ன சொன்னேன், ஆட்டோ கன்சல்டிங் நான் ஆரம்பிக்க போகிறேன். என்னால் ஆட்டோ கன்சல்டிங் ஆரம்பிச்சிட்டேன்னா முழு கான்சென்ட்ரேட்டும் எனக்கு அதில் போயிடும். ஒரு 10 டூ வீலரை வாங்க விற்க, ஒரு என்ன செய்வேன், வாரத்துக்கு 7 நாள் லைவ் போடுறத 4 நாள் ஆக்குவேன், அப்புறம் 2 நாள் ஆக்குவேன், அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் மாத்திரம் தான் லைவும்பேன். 8 நிமிஷம் வீடியோங்கிறத போடவே மாட்டேன். அப்படியே யூடியூப்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி முழுசாக நான் வந்து டூ வீலர் கன்சல்டிங்காக போயிடுவேன். கா வைத்து கஞ்சி குடித்தாலும் உழைச்ச சோறு அது, பழைய சோறாக குடித்தாலும் பச்சை மிளகா தின்னாலும் நம்ம சொந்த காசில் வேர்வை சிந்தி உழைச்ச காசில் சம்பாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீ வந்து ஊரில் இருக்கிறவன் பேசுகிறத பூரா கேட்டு அதில் வர்ற களி ஊத்துற காசில் மாமா புரோக்கர்னு சொல்லுவான், அதில் வர்ற காசில் நீ சாப்பிட்னு நினைக்கிற. உன் புத்தி எங்க, என் புத்தி எங்க? நான் உழைக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு நான் ஒன்று சொல்லவ, அப்போ இருந்தே எங்கள் அப்பா அம்மா என்னை அப்படி வளர்த்துட்டாங்க.
உனக்கு கன்சல்டிங்க வச்சு தர்றேன், பணம் ரெடி பண்ணி கடையை பார்ப்போம்னு சொல்லி 4 நாளா நம்ம ஏரியாக்குள்ள கடை பார்த்துக்கிட்டு இருக்கிறது. நானு வைக்க வெய்யு, நீ வேண்டா வேண்டான்னு பேசினா நான் வெய்யு, நமக்குன்னு சொந்த தொழில் வேணும்னு சொன்னவன்னா நீ என்னையவே போட்டு பாக்குறிய?
அதை எப்போ சொன்ன, அதை எப்போ சொன்னங்கிறத ஒரு நிமிஷம் பின்னால் பிளாஸ்பேக்குக்கு போ.
சரி, கன்சல்டிங் இனிமே உன் உழைப்புல வச்சுக்க, நீ சம்பாரிச்சு உன் உழைப்புல வச்சுக்க, நான் நயா பைசா தர மாட்டேன்.
இல்லை நான் கேட்குறேன், இவ
உனக்கு தொழில் வச்சு கொடுக்கலான்னு நான் நினைச்சேன்.
நீ கொடுக்குற அந்த பிச்சை காசு எனக்கு தேவையும் கிடையாது, நீ வாயை மூடு. நான் என்ன சொல்கிறேன், இவ எப்போ ரூபா தர்றேன்னு சொன்னா, சுமி தர்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமும், பழனி பரிமளா கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும், அது கடைசியாக தான் இவ வந்தா. வேணும்னா நான் தரவா, நகையை தரவா, நான் பத்திரத்தை தரவா அப்படின்றது அதுக்கு அப்புறம்தான். ஆக 2 பேர், அது போய் என் தங்கச்சி ஒரு சில பேர் பணம் தர்றேன், நீங்கள் ஆட்டோ கன்சல்டிங் வைங்க சொன்னதுக்கப்புறம் தான் இவ வழிக்கு வந்தா. அது வரைக்கும் சாமானை மூடிக்கிட்டு அமைதியாக தான் இருந்தான். எங்கே நம்ம வர்ற காசு பூரா அங்கே போயிருமோ, இவர் முழுக்க முழுக்க ஆட்டோ கன்சல்டிங்கில் போயிட்டாருன்னா யூடியூப் வருமானம் பாதிப்பாயிருமோ? கண்டிப்பாக பாதிப்படையும். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வேலை பார்க்க போயிட்டேன்னா யூடியூப்பை நான் கவனிக்க மாட்டேன். அதனால பயந்துக்கிட்டு நீ யூடியூப்பையும் பாரு. நான் வந்து இப்போ என்ன சொன்னா உங்களோட ஓப்பனாக உடச்சே விடுறேன். நீ வந்து வீடியோ போட்டு வர்ற நேரம் வரைக்கும் நான் போய் ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸில் உட்காந்துக்கிறேன். நீ 6 to 7 1 மணி நேரம் லைவ் போடுற வரைக்கும் நான் போய் கன்சல்டிங்கில் உட்காந்துக்கிறேன். நீ போய் வீடியோ போட்டுட்டு வந்துரு, அதுக்கப்புறமா நீ உட்காரு, கடையை அடைக்க வேணாம், நானே பார்த்துக்கிறேன். நீ கான்சென்ட்ரேட் பூரா அதில் போயிடாத, இதையும் பார்த்துக்க அதையும் பார்த்துக்க. உனக்கு இதுதான் சோறு போடுது. இன்னைக்கு உன்னை வாழ வைக்கிறது யூடியூப்பில் உனக்கு மக்கள் இவ்வளோ பேர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் தங்கச்சிங்க எதனால உருவானாங்க? இந்த யூடியூப்னால தானே. அதுக்கு நீ துரோகம் பண்ணாத, நன்றி மறக்காத அப்படின்னு சொல்லி என்னையவே பிரெயின் வாஷ் பண்ணுறான். நான் கேட்குறேன், எனக்கு முதல்ல சோறு போட்டது என்னுடைய ஆட்டோ கன்சல்டிங் தான். டூ வீலர் வச்சு தான் நான் சம்பாரிச்சு என் குடும்பத்தை 25 வருஷமா ஓட்டினவனுக்கு இந்த 6-7 வருஷமா வர்ற வருமானம், வலைதளத்தில் வர்ற வருமானம் முக்கியம் கிடையாது. எனக்கு சோறு போட்டது எனக்கு வந்து குலசாமி மாதிரி என் குலத்தொழில் வந்து யூடியூப் இதுதான், ஆட்டோ கன்சல்டிங் தான், யூடியூப் கிடையாது. சரியா? அதனால நான் என்ன சொல்றேன், எனக்கு வந்து குற்றாலம் போகிறது இப்போ நான் எங்க இதாப்பா என்னை டைவர்ட் பண்ணி வேற எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டேன். நான் குற்றாலத்துக்கு போகிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். குற்றாலத்துக்கு நான் என் குடும்பத்தோட போகிறேன், இது வந்து உறுதி. ஏன்னா இந்த வட்டம் போயிட்டு வந்தேன்னா அடுத்த வட்டம் உன்னையவ, கோகுல, திலீப்பாவ 4 பேருமா நம்ம போகிறோம். உனக்கு நீ இந்த வாய்ப்பு, நீ என்ன கேட்கறது, வர தயாரா இல்லை, நீ என்ன சொல்றது? நான் வண்டியில் ஏறி உட்காருன்னா நீ ஏறி உட்கார்ந்து தான் ஆகணும். அதே மாதிரி நான் என் குடும்பத்தோட போறேன்னாலும் அதை நீ தடுக்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. உனக்கு எப்படி ஆசாபாசங்கள் இருக்கோ, ஏங்க இவளுக்கு எப்படி ஆசாபாசம் இருக்கோ அதே மாதிரி தானே என் குடும்பத்துக்கும் அது ஆசாபாசங்கள் இருக்கும். அவங்களும் ஆசைப்படுவாங்கல்ல. என் பேரே நேற்று கூட கேட்டிருக்கேன், இப்போ லாலாவை கூப்பிடுங்க அத்தம்மா, நம்ம எல்லாருமா குற்றாலம் போவோம், இந்த அருவியை பார்த்துருப்பேன் போல வீடியோவில் பார்த்துட்டு இந்த குளிக்கிற வீடியோவெல்லாம் பார்த்துட்டு எனக்கு இதே மாதிரி குளிக்கணும் போல ஆசையாக இருக்குது அப்படின்ட்டுருக்கேன் என் பேரன். அப்போ அவன் என் பிள்ளைக்காக விட்டுருங்க, என் மனைவிக்காக விட்டுருங்க, என் வேற யாருக்காக வேணாம், என் பேரன் கேட்டிருக்கேன்ல, அதை சொல்லி தான் காலையில் 6:30 மணிக்கு சுமி அழுகுது. உங்கள் பேரன் இந்த மாதிரி நைட்டு வந்து குற்றாலத்தை பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு போங்க அத்தம்மா, லாலாவை வர சொல்லுங்க, நம்ம எல்லாம் காரில் ஒன்றா போவோம்னு சொல்லி. ஏன்னா அவன் பேச பழகிட்டான், சின்ன பையன் கிடையாது, இப்போயும் 4 வயசு அவனுக்கு முடிஞ்ச 5வது வயசு ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது அவனுக்கு உண்டானதுக்கு வந்து அவன் மெச்சூரிட்டி ஆகிக்கிட்டே இருக்கான். அப்படிங்கும்போது அவன் கூப்பிடுறான், சரி வாங்க போயிட்டு வருவோம் லாலா அப்படின்னு சொல்லி. அப்படிங்கும்போது காலையில் அழுகுது சுமி, என்னைய கூட்டு போங்க, இல்லை என்னைய கூட விட்டுருங்க, நான் வரலங்க, நான் வர்றது தானே அவளுக்கு கட்டப்பை கருப்பிக்கை வந்து பிரச்சனைங்கிறீங்க, நானே வரல, உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பேரனையும் கூட்டிகிட்டு போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க, நீங்களா கூட போயிட்டு வாங்க, நான் வரலங்கன்னு சொல்லி அந்த புனிதமான ஆத்மா வந்து சொல்லுது, வேணாம் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ அவங்க பெருந்தன்மையை பார்க்குறதா இல்லை இவளுக்காக நான் போகாமே இருக்கிறதா? எத்தனை நாளைக்கு நான் தட்டி கழிச்சுக்கிட்டே போகிறது?
நான் அவங்க இது வரைக்கும் என்கிட்ட கேட்காதவங்க, என்கிட்ட கேட்காத என் பேரன் கேட்குறேன், அவனுக்காகவே நான் குற்றாலம் போகிறேன். முடிஞ்சா நீ தடுத்து பார், உனக்கு நான் சவால் விடுறேன். இது உனக்கு நங்கரு இந்த நக்கலாசிரி இங்கரு தேவையில்லாத வேலை பார்க்காத. லைவில் நான் பல தடவை உன்னை எச்சரிக்கை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பாட்டில் தூக்கி போடுறது, எதையாவது ஒன்று பண்ணுறது, இந்த வேலை வைக்காத. நான் கிளம்புறேங்க. இவ என்னை என்ன தடுக்கிறா என்ன புடுங்குறாங்கிறத பார்க்குறேன். இப்போவே நான் ஹோட்டல், நான் தங்கின அதே ஹோட்டல், நாங்கள் இந்த தடவை குற்றாலத்துக்கு போயிட்டு வந்தோம்ல, அதே ஹோட்டலில் அதே லாட்ஜில் சமைக்கிறோம், சாப்பிட்றோம், குற்றாலத்தை குதூகூலமாக என்ஜாய் பண்ணிட்டு வர்றோம். இவன் என்னத்தை பிடுங்கிறாங்கிறத நானும் பார்க்குறேன். நான் பேசுனது ஏதாவது தப்பு இருக்கா? குற்றாலம் நான் போகலாமா வேணாமா என் குடும்பத்தோடங்கிறத நீங்களே சொல்லுங்கள். என் தங்கச்சிங்க உங்கள் பொறுப்பில் விடுறேன். நீங்கள் சொன்னால் நான் கிளம்புறேன். இல்லை வேணாம், நீங்கள் சூர்யாவுக்கு துரோகம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சா அதையும் கமெண்டாக போடுங்க. <clears throat> சுமியத்தை கூட போயிட்டு வாங்க, எங்கள் அண்ணி கூட போயிட்டு வாங்க, எங்கள் அக்கா கூட போயிட்டு வாங்க, மாமா உங்களை குடும்பத்தோட குற்றாலத்தில் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க நீங்களும் கமெண்ட் போடுங்க. நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். என் வழி தனி வழின்னு சொல்லி நான் போயிட்டே இருப்பேன். இனி பயந்து பிரயோஜனம் இல்லை. துணிஞ்சாதான், துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்த. நான் நடத்தி காட்டுறேன், <clears throat> நடத்துவேன்.
நானும் நடத்துவேன்.
என்ன நடத்துவ?
நீ உனக்கு என்ன கொடுக்கணும்?
சரி பார்ப்போம், நீ என்ன பண்ணுறங்கிறதையும் நானும் பார்க்கத்தானே போகிறேன். எங்கே ஓடியா போயிட போகிற? இதே மீடியாவில் தானே இருக்க போகிற. இந்த வீட்டு படியை தாண்டி நீ எங்கே போனாலும் அதுக்கு உண்டான பலனை நீ அனுபவிப்ப, சரியா?
படியை தாண்டி நீ போனா அதுக்குரிய பலன் என்னன்னா நீ அனுபவிப்ப.
ஏய், நீ பொம்பளையா நான் பொம்பளையா?
ஏய் போயா போ.
படிதாண்டா பத்தினின்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம், படிதாண்டா பத்தனன்னு எங்கேயும் சொல்லலை.
அதனால தூக்குடு. உன்ன மாதிரி ஆம்பளை 4 பேரை தூக்கி போடு மிதிச்சோம்னு வச்சுக்க. ஒரு பொம்பளை ஏறணுமா பேசுறோம், மத்தவன் அடங்குவேன்.
யாரு அது? பொம்பளைய பேசினா, உன்னைய மாதிரி பொறுக்கிய பேசினா கிடையாது. ஏய் வாய மூடு, தயவு செய்து வீடியோ பேசிக்கிட்டு இருக்கும்போது இது பண்ணாத.
அப்புறம் என்ன தேவையில்லாம வந்து ரொம்ப ஓவரா பேசு.
ஓகே மக்களே, ஓகே மக்களே, நான் உங்கள் கமெண்ட்டை போடுங்க, நான் பதில் 2 மணிக்கு நான் சொல்கிறேன். நான் முடிச்சுட்டு வர்றேன்டி.
முடிச்சுட்டு வா உனக்கு.
பெரிய என்ன புடுங்கிருவியா நீ? புடுங்கி வைடி.